என்னடா திறந்து விடணுமா கேட்ட? ம் சரி. என்னடா? சரி சரி, அங்கே பாரு, அங்கே பாரு, அதை பாரு, ப்ரௌனியை பாரு, அங்கே பாரு. அது ஏன் அவன் முகம் அப்படி போகுது? ம் முகத்தை காமிக்க மாட்டாங்களாம். காமிக்க மாட்டாங்களாம். இங்கே பாரு, இங்கே பாருங்க பிரௌனி. ஐயோ பார்க்க மாட்டாங்களாமா? ஐயோ சரி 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 சரி. குட்டி சரி, கேட்டு திறந்து விடணுமா இப்போ? ஐ, மண்ணு தான் திங்கக்கூடாது, மண்ணு தான் திங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் குட்டி. எப்போ பார்த்தாலும் அந்த பாரு, எப்போ பார்த்தாலும் அந்த கல் மண்ணாக திங்கக்கூடாது. இது கல் மண் திங்கக்கூடாது. டானிக் வாங்கி கொடுக்கணும். டானிக் வாங்கி கொடுத்தாதான் தொடமாட்டேன். ம் டானிக் வாங்கி தரவா? டானிக் வாங்கி ஊற்றிடவா? ம் ஊற்றிடுவோமா? ஆமாம். கேட்டு திறந்து விடணுமா? என்ன செய்யணும் சொல்லு? சொன்னாதான் செய்யும். ம் என்ன செய்யணும்? ம் கேட்டு திறந்து விட்டுறணும் வெளியில் போகிறதுக்கு. அப்படியா? சரி வா. சரி. ம் சரி, ஓடுறது பேர். ம் ஓடியாச்சு.